வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக ஒரு கேள்விக்கு பதில் எடுப்பது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஐடிசி 430 சம்திங்கில் இருக்குது. இப்போ வாங்கலாமா, இல்லை இன்னும் விலை ஏதாவது குறைஞ்சதுன்னா வெயிட் பண்ணி வாங்கலாமா? கேள்வி அதுதாங்க. ஐடிசி ஷேர்ஸை லாங் டைமுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். நிறைய குவான்டிட்டி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், நிறைய குவான்டிட்டி வாங்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வாங்குறது ரைட்டா, அல்லது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணால் இன்னும் இறங்குச்சுன்னா வாங்கலாமா? இறங்குறது அப்படிங்கிறது ஒரு 20-30 பாயிண்ட் இறங்குச்சுன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது வாங்கலாமா, வெயிட் பண்ணி வாங்கலாமா? இப்போ உதயத்தை நோக்கி பாம்புங்க. உதயத்தை நோக்கி பாம்பு ரெண்டாம் அதிபதி கவிப்பில் இருக்காருங்க. அதாவது மகரத்தில் கவிப்பு இருந்தாலும் இரண்டாம் அதிபதியை கவிப்பு கவிக்கிறாருங்க. அப்ப இரண்டாம் அதிபதி கவிப்பு கவிக்கும் போது இப்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது மேஜருங்க. ரெண்டாம் அதிபதி எட்டாம் பாவத்துல இருக்கிறது நம்ம பணம் லாஸ் ஆகுங்கிறது ஒரு மேஜர் ரீசனுங்க. அப்போ உதயாதிபதியான சுக்கிரன் அப்படிங்கிறது ஏழாவது வீட்டில் இருக்கிறதுனால எதிர்நபருக்காக காத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு ரீசனுங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இப்போ வாங்கிறத விட இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி வாங்கினா சிறப்பாக இருக்கும். கவிப்பு அப்படிங்கிறது நமக்கு மகரத்தில் இருக்கிறதுனால ஸோ இந்த மாதத்தினுடைய தை மாதத்துக்கு அப்புறமா பிளான் பண்ணி வாங்கிறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இப்போ வாங்குறதை விட பிப்ரவரி 15, 16க்கு மேலே வாங்கினா இன்னும் விலை குறைஞ்சு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த பிரசன்னத்து மூலம் நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. நமக்கு இந்த Jamakol பிரசன்னத்தின் மூலம் எல்லா விதமான கேள்விகளுக்குமே நம்மளால பதில் சொல்ல முடியும். அதுக்கான ஒரு டூல் தான், நல்ல டூலுங்க. இதை பற்றி நமக்கு மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ தருணத்தில் சந்திப்போம்.